திருக்குறள் அதிகாரம் 36, மெய் உணர்தல். பொருளல்லவற்றை பொருள் என்று உணரும் மருளானாம் மாணா பிறப்பு. இருள் நீங்கி இன்பம் பயக்கும் மருள் நீங்கி மாசறு காட்சி அவர்க்கு. ஐயத்தின் நீங்கி தெளிந்தார்க்கு வையத்தின் வானம் நெணியது உடைத்து. ஐயுணர்வு எய்திய கண்ணும் பயமென்றே மெய்யுணர்வு இல்லாதவர்க்கு. எப்பொருள் எத்தன்மைத்து ஆயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. கற்று ஈண்டு மெய்ப்பொருள் கண்டார் தலைப்படுவர் மற்று ஈண்டு வாரா நெறி. ஓர்த்து உள்ளம் உள்ளது உணரின் ஒருதலையா பேர்த்து உள்ள வேண்டா பிறப்பு. பிறப்பென்னும் பேதைமை நீங்க சிறப்பென்னும் செம்பொருள் காண்பது அறிவு. சார்புணர்ந்து சார்பு கெட ஒழுகின் மற்றளித்துச் சார்தரா சார்தரும் நோய். காமம் வெகுளி மயக்கம் இவை மூன்றன் நாமம் கெட கெடும் நோய். நன்றி.